இங்க அந்த ஏர்பின் கூட நான் வச்சுக்கிட்டுமா?
நானே கொஞ்ச நேரம் லைஃபோட வைக்க வச்சுக்கோமா.
ம்.
அப்புறமா என்கிட்ட கொடுத்து நான் விளையாட வச்சுக்கிறேன். பரவாயில்ல, எடுத்துக்கோ.
பரவாயில்லன்னு வேற விட்டு கொடுக்குறியா நீ? ஏன் தலை முடியாது.
உனக்கு தேவைன்னா நீ என்கிட்ட கூட தேவையில்ல. உனக்கு தேவையில்லைன்னா என்கிட்ட கொடுத்து நான் வச்சுக்கிறேன். அதை வச்சு நான் புதுசு இருக்கேன்.
கீழே விழுந்துடக்கூடாது.
இப்போதைக்கு வாசிக்கணும்.
யாரும் வரவே வராதீங்க. ரெண்டு பேர் வந்திருக்காங்க, வாங்க. ஜெகன் வாங்க. சாப்பிட்டீங்களாப்பா? நான் சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? 50 பைசா வாங்க வணக்கம். நலமா இருக்கீங்களா? ஏழுமலை அழகு தேவதை வாங்க வணக்கம். நலமா இருக்கீங்களா? சிவா வாங்க வணக்கம். வணக்கம், நலமா? ஓகேண்ணா ஓகேண்ணா. அதெல்லாம் மடிச்சு வைங்க. என்ன சமையல்ப்பா? ஹோட்டல் சாப்பாடு தாங்க. நாங்கள் கோவிலுக்கு வந்தோம், அதனால் ஹோட்டல் சாப்பாடு தான். லைக் தங்கை, நன்றிண்ணா நன்றிண்ணா. என்னாச்சு? ஒன்றும் ஆகலை. இதெல்லாம் வலிக்குதுங்க, காது வலிங்க. டாக்டர்கிட்ட போயிட்டு வரோம். காலை நேரம் அண்ணா வாங்கண்ணா. மாலை நேரம் வணக்கம்ண்ணா. லெனின் வணக்கம் அண்ணா. ஆறுமுகம் அண்ணா வணக்கம்ண்ணா. காளிதாசன் வாங்க வணக்கம். மாலை வணக்கம். லைக் பண்ணிட்டேன், நன்றி நன்றி. வாங்க வணக்கம். புதுசாக வந்திருக்கீங்க நம்ம சேனலுக்கு நீங்கள்.
அப்பா கூட கொஞ்ச நேரம் விளையாடு.
மெகாஸ்ரீ, சாந்தா சின்னப்பன் மெகாஸ்ரீ வாங்க. மெகாஸ்ரீ வணக்கம். மெகாஸ்ரீ, மெகாஸ்ரீயா நீங்கள்? இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியத்துடன் வாழணும். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Many more happy returns of the day. Yes yes Megasri, okay. வாழ்த்துக்கள் மெகஸ்ரீக்கு. பாலாமணி வாங்க, வணக்கம்.
லைக் நான் போட்டுனா.
திருப்பி போட்டிருக்க, மாற்றி போட்டிருக்க. அக்கா நீங்கள் எந்த ஊருண்ணா? அரியலூர், அரியலூர்.
ஆமா, கரெக்டாக தான்.
ஓகே பாலாமணி. மழை, நாங்கள் இருக்கிற இடத்துல மழை தான்.
நல்லா தான் இருக்கு. இடம் சாத்தியமா.
ஹாய், மாலை வணக்கம். வாங்க தாமோதரன், வாங்க வணக்கம். நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வாங்க பேசலாம். ரசிகன் வாங்க வணக்கம். நலமா இருக்கீங்களா? நவீன் அண்ட் கேமிங்
அது நீ
ஃபேவரேட் ஆக்டரா? அதெல்லாம் நல்லா இருந்தா எல்லாரும் படம் பார்ப்பாங்க. அப்படிதாங்க. ஃபேவரேட் ஆக்டர் அப்படின்லாம் யாரும் இல்லை. ரசிகன் நலமா இருக்கீங்களா? வாங்க வணக்கம். நலமா சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? மாலை வணக்கம். நவீன் மாலை வணக்கம். எனக்கு எல்லாருடைய படமும் பார்ப்பேன். நல்லா இருக்கிறவங்க படங்க எல்லா படமும் பார்ப்பேன். இவங்க தான் ஃபேவரேட் அப்படின்லாம் கிடையாதுங்க. படம் பார்த்ததே ரொம்ப கம்மி தாங்க. அவ்வளோ அதிகம் படம் பார்த்ததில்ல. சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டுட்டேன் சாப்பிட்டுட்டேன்.
அந்த போன் யாருக்கு வரும்? அவங்களுக்கு மட்டும்தான் வருமா?
ம்.
ஏன்பா?
ம்.
ஏன் அவங்களுக்கு மட்டும்தான் வரும்?
ம்.
இந்த போன் தான். இது
அம்மா வச்சிருக்காங்க.
அம்மா ஃபோன் பண்ணா வர வைக்க சொன்னேன்.
ம்.
வைக்க சொல்ல.
சரி.
அப்பா தண்ணி குடிக்கணும்.
குடி, அந்த டம்ளர் எடுக்காத.
ம்.
அதெல்லாம் என்ன டம்ளரோ அதை எடுக்காத. லைக் பண்ணியாச்சு. நன்றி நன்றிங்க.
அப்பாடி.
இல்லை இல்லை சாரு பக்கத்தில் தான். வாரம் லீவு, கோவிலுக்கு வந்தோம். இப்போ சும்மா நான் போட்டேன், உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க.
அப்பா அப்பா சும்மா கைக்கு மட்டும் சோப் போட்டு கழுவி விட்டுட்டா இந்த அதான்.
ஏன்
அது மாதிரியே.
நைட்டு பஸ் இல்லைன்னா என்ன பண்ணணும்? அதை சொல்லு ஃபஸ்ட்டு. அதுக்கு பதில் சொல்லு. ஆட்டோலாம் நைட்டு எதுவுமே கிடையாது, எதுவுமே இருக்காது. என்ன பண்ணுவேன்?
பஸ்ஸே போகாதுங்க, என்ன இவ்வளோ தூரம் ஆட்டோ இவ்வளோ தூரம் வருவானா?
கார் எங்களுக்குலாம் தெரியாது.
அறிவு இருக்கா உனக்கு? ஏம்மா இப்படிலாம் பேசுகிற நீ?
இருந்தால் கூட்டிட்டு போக மாட்டோம். என்ன பண்ண? எனக்கு நானாக பஸ்ஸு கிடைக்காம கொசு கடியில் உட்காந்துருக்கேன். எனக்குலாம் பிடிக்காது. ஆமாம், இங்கே உன் பிரச்சனை எடுத்துட்டு அப்போ உன் பிரச்சனை இங்கே எடுத்து எங்கள் பிரச்சனை எடுத்துப்பா. இதே பிரச்சனை
என்னோட
வணக்கம் வாங்க.
ஆளை பாரு, வண்டி இருக்காது, பஸ் இருக்காது, என்ன பண்ணுவேன்? எங்களுக்குலாம் தெரியாது. நாங்கள் போய் இவ்வளோ தூரம் கூட்டு வந்துடுவோன்னு. பஸ் இருக்காது, கொசு கடியில் இங்கே கிடந்தா எங்க என்ன என்ன சரி?
லட்சுமண அண்ணா வணக்கம். வணக்கம் வணக்கம் பிரதர், வாங்க.
நைட்டு போய் கொசு கடியில் எங்கே இருப்பா?
மோகுல்
சொல்லு, அது சொல்லு. நேற்று நைட்டு ஃபுல்லாக இருந்தால் காலைல கோயிலுக்கு போகணும், முடிஞ்சு போச்சு.
சொல்கிறத கேட்க மாட்டியாம்மா நீனு?
இங்கே போனால் டைம் இருக்காது, பஸ் போயிடும். 9 மணிக்கு, 9 மணிக்கு பஸ் ஏறணும்.
அங்கே டைமில் பஸ்ஸு கொசு கடியில் தூக்கு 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 தூக்கும்ப உனக்கு என்ன?
தூக்கு தூக்குனா பெருப்பான் போட்டு அப்பா என்ன கை வைக்கல. மணி 8 மணிக்கு பஸ் ஏறினா தான் ஒரு 7:30 தான் பஸ் ஏறலாம்.
நீ கிளம்பு, நான் அதை எவ்வளோ முடிச்சுட்டு நான் வந்துடுவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிளம்பு.
விளாட்றா அரை மணி நேரம் விளையாட, அவ்வளோதான். வந்தாச்சு, முடிச்சு விட்டாச்சு, அவ்வளோதான்.
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
என்ன அவன் காது வலிக்குது தெரியாது. என்ன காசு வச்சிருக்கா? பொழுது கொடுத்துட்டு இருக்கிறத வேற எதுவுமே வாங்க தேவையில்ல.
ஏங்க காசு கொடுத்துட்டு இருக்கணுங்க, சும்மா இருக்க முடியாது.
இங்கே கொடுத்துட்டு முடியாது.
காசுங்க காசு கொடுக்கணும். அடுத்தபடி நான் காசு கேட்பாங்க உடனே, எங்கே போவேன்?
என்ன கேட்பாங்க? என்ன பயிற்சி வெளில போவாங்க.
ஆமாம், இப்போ உங்களுக்கு தான் செலவு பண்ணிட்டு இருக்கேன். இது நல்லா பண்ணுவாங்க. இங்கே ஸ்கூல் ஃபீஸ் கட்டல, பஸ் எடுக்கல, தண்ணி எடுக்கல.
கோவிலுக்கு வந்தோம். பாப்பா இங்கேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
என்ன செய்யறாங்க? நான் விட்டு அடிச்சு போனால் என்ன உனக்கு தெரியாது. எனக்கு என்ன விட்டு அடிச்சுட்டு போனேன் நான் இல்லை, என்ன பழக்கம்? இங்கே விட்டு அடிச்சு போனால் அவன் தூக்கி போய் வெளில தெருவில் போடுவான். போறியா? வெளில மாடுலாம் கிடக்குதுல்ல, எரு மாடு வருதுல்ல, நீ உட்காந்து ரெண்டு போயிடுவான். அவனுக்கு என்ன அப்படின்னு போயிடுவான். காசு தேவையான அவன் போயிடுவான். இருந்துக்கிறியா? எரு மாட்டோட
நம்ம இது வரைக்கும் தான் காசு கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் இருக்கிறதுக்கு காசு இல்லை, போக வேண்டியதான்.
சொல்கிறான். அப்புறம் ஏதோ இருந்தா
இல்லையே காசு, அதனால தானே போகிறோம்.
காசு இல்லாத தான் கிளம்புறோம். என்ன பழக்கம்? ஒரு நாள் வந்தாச்சு, ஜாலியாக இருந்தாச்சு, ரெஸ்ட் எடுத்து போகலாமா தங்கிக்கணும். இந்த ரொம்பலாம் இது பண்ணக்கூடாது சொல்லி இதுதான் உனக்கு கிட்ட பிடிக்காத ஒரு விஷயம். ஒரு இது ஜாலியாக கொடுத்து கிளம்புன்னு அதோட இருந்துட்டு
கோயிலெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு.
சுற்றி பார்த்தாச்சு. அடுத்து போகணும். நாளைக்கு சத்யாத்தா வந்து பத்திரிக்கை வச்சிருக்கா இல்லையா? பத்திரிக்கை வச்சிருக்கல, ஃபங்க்ஷனுக்கு போக வேணாமா? போகணுமா வேணாமா? போகணுமா வேணாமா அது சொல்லு.
இது நம்ம வீடு இல்லைம்மா, என்னம்மா புரியாத பேசுகிற? நம்ம வீடா இது? கொஞ்ச நேரத்துக்கு தான் காசு கொடுத்துருக்கோம், அதுக்கப்புறம் காசு கொடுக்கல. டிஜிட்டல் புவனேஷ் வாங்க, வணக்கம். எங்கே இருக்கிறீங்க? கோவில். அம்மா தாயே மகாராணி அழகு ராணி தர்மபிரபி நலமா சாப்பிட்டாச்சா? நான் நலமா இருக்கிறேன், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஏன் அந்த நோட்டிஃபிகேஷன் இப்பயும் வருது, ஸ்டாப்டு லைவ்னு வருது. அட போங்கடா. சே, இதே மாதிரி போட்டால் என்னதான் பண்ணுறதா?
எவன் அனுப்புறது? கட் பண்ணிட்டு போடுறது.
சே.
அது எவன்?